கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல், வயிறு உப்புவது, புளிப்பு ஏப்பம் வருவது, ஐபிஎஸ் அல்லது ஏதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து இனி அடிக்கடி பிரச்சனை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ உங்களுடைய கட் ஹெல்த்தை உள்ளிருந்து வலிமையாக்குவதற்காக, உங்களை நேச்சுரலா ஃபிட்டா வச்சிருக்கிறதுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம் ஒரு அருமையான ஆயுர்வேதிக் சமாதானத்தை, SK Gut Raksha. தினமும் வெறும் ஒரு டோஸ், அப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஸ்பெஷல் ஷாட். இது உங்களுடைய வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையையும் முழுமையா நீக்குவதில் உதவியா இருக்கும். இமயமலை மூலமா நமக்கு கிடைத்த, மேலும் ஆயுர்வேத நிபுணர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த SK Gut Raksha உங்களது குடல்களை சுத்தமாக்குகிறது, செரிமான சக்தியை கூட்டுகிறது, மேலும் உங்களுடைய கட் ஹெல்த்தை உள்ளிருந்து வலிமையாக்குகிறது. இப்போது கெமிக்கல் கலந்த மருந்துகள் வேண்டாம், சுத்தமான ஆயுர்வேதத்தை நம்புங்கள். SK Gut Raksha எப்படிப்பட்ட கோர்ஸ் என்றால், அடிக்கடி ஏற்படும் நோய்களை தடுப்பதில் உங்களுடைய உடல் தற்சார்பு அடைகிறது. இப்போது மருந்து வேண்டாம், திசையை மாற்றுங்கள், ஆயுர்வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், SK Gut Rakshaவை நம்புங்கள்.
பல வருஷமா எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இருந்தது. வலி, அரிப்பு, அடிக்கடி மலச்சிக்கல். மருந்து என்னமோ எடுத்துக்கிட்டேன். ஆனா எது வரைக்கும் எடுத்துக்கிட்டேனோ அது வரைக்கும் நிம்மதியா இருந்தது. அதுக்கப்புறம் மீண்டும் அப்படியே ஆயிடும். நான் SK Gut Rakshaவோட ஆடை மொபைல்ல பார்த்தேன். இதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணலான்னு யோசிச்சேன். 3-4 நாள்லயே வயிற்றுல எந்த ப்ரெஷர் கொடுக்காமயே வயிறு சுத்தம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கு. இப்போ எனக்கு எப்படி தோணுதுன்னா, உள்ள இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற மாதிரியே இருக்கு. இப்போ எனக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லை, பைல்ஸோட பிரச்சனையும் இல்லை. வெளியில போயிட்டு வர்றதுக்கும் வெளி சாப்பாடுகளை சாப்பிட்றதுலயும் எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப நிம்மதியா இருக்கு.
நான் ஒரு ஒர்க்கிங் உமன். பல வருஷமா நான் ஐபிஎஸ் ப்ராப்ளத்தால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். இதன் காரணத்தால என் லைஃப் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. மலச்சிக்கல், வயிற்று வலி ரொம்ப இருந்ததால டிராவல் கூட பண்ண முடியாம இருந்தது. ஆபீஸ்ல மீட்டிங்ல இருக்கும்போது வயிறு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். வெளி சாப்பாடு பத்தி நான் யோசிக்க கூட முடியாம இருந்தது. அப்பதான் நான் SK Gut Raksha பத்தி கேள்விப்பட்டேன். நினைச்சேன் இதையும் பயன்படுத்தி பார்க்கலாமேன்னு. இதனால கிடைச்ச நிவாரணம் நான் நம்பினதுக்கு மேல இருந்தது. இப்ப என் வயிறு லேசா சுத்தமா இருக்கு. டைஜஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சு. இப்ப எனக்கு மீட்டிங்குக்கு போகவும் பயம் இல்ல, வெளியில போகவும் பயம் இல்ல. இந்த SK Gut Raksha என் ஆரோக்கியத்தை சரி செஞ்சது மட்டும் இல்லாம என் கான்ஃபிடன்ஸையும் திருப்பி தந்துடுச்சு.